அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம்.
இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியிலையும் சுக்கிரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே. ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல மிதுன ராசியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார்.
உங்க ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால தந்தை வழியில அனுகூலங்கள் இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்த சுற்றுலா பயணம், நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். உங்க எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே சிறப்பா இருக்கும். ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல வந்தமரும் காரணத்தினால தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஓன் பிஸ்னஸ் பண்றதுக்கான எண்ண ஓட்டங்கள் ஒரு சிலருக்கு மனசுல அதிகரிக்கும். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான காலகட்டம் இது. பதவி உயர்வு நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர் நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. தொழில் சார்ந்த புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்க ராசி அதிபதி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். உங்க தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில களத்திரஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனா மாத பிற்பகுதியில, அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குருவோட இணைந்து அஷ்டமஸ்தானத்துல குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். என்னதான் உங்க தனஸ்தானாதிபதி எட்டுல மறைஞ்சிருந்தாலுமே குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆனாலுமே தனத்தை கையாளும் விதத்துல கூடுதல் அக்கறை கவனம் அவசியம் தேவைப்படும். உங்க பணத்தை யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பெரிய அளவுல முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு மேற்கொள்வது நல்லது. குடும்ப விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று நிதானம் தேவைப்படும். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. எங்க என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. எதிர்மறை எண்ணத்தை, எதிர்மறையான பேச்சை இந்த காலகட்டத்துல சற்று தவிர்த்துக்க பாருங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. தனஸ்தானத்தின் மீது குரு பகவானுடைய சமசப்தம பார்வை பதியுது. அதனால தன வருமானம் இருக்கும். ஆனாலும் தனஸ்தானாதிபதி இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால தனத்தை கையாளும் விதத்தில் கூடுதல் கவனம், அக்கறை தேவைப்படும். முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானாதிபதியான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். சகோதர காரகனான செவ்வாயும் இந்த மாத பிற்பகுதியில குருவோட இணைந்து அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சகோதர உறவுகள் கிட்ட அதிகம் மல்லு கட்டி பேசாதீங்க. ஏதாவது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படும். ஒரு முறையில முடிய வேண்டிய காரியங்கள் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டி இருக்கலாம். சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதனால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இடம், பூமி, மனை, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே அதுல சிறு சிறு தடங்கல்களுக்கு பின் வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறது துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு இல்லை. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவைப்படும். அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த, பூர்வீகம் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களுக்குள்ளெல்லாம் இந்த காலகட்டத்துல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உபஜயஸ்தானம் ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறது ஒரு வகையில யோகமான அமைப்பு தான். ஆறாம் இடத்த அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள், செரிமான தொந்தரவுகள் ஏற்படாம பாத்துக்கோங்க. உணவு விஷயத்துல கவனம், கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. களத்திரஸ்தானாதிபதி இந்த காலகட்டத்துல அஷ்டமஸ்தானத்துல மாத பிற்பகுதியில மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்கள்கிட்டையும் அனுசரித்து செல்வது நல்லது. கூட்டு தொழில இருக்கவங்களும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டா வச்சுக்க பாருங்க. கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை கவனம் தேவைப்படும். ஆனாலுமே இந்த களத்திரஸ்தானாதிபதி குருமங்கள யோகத்தோட இருக்கும் காரணத்தினால கணவன் மூலமா மனைவிக்கோ, மனைவி மூலமா கணவனுக்கோ முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் வந்தமரும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தொழில் வகையில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று கூடுதல் கவனம், நிதானம் அவசியம் தேவைப்படும். தொழில் வல்லுநர்கள் கிட்ட தகுந்த ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பாக்கியாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தொழில் வகையில சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்வதற்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துல பாக்கியாதிபதி வந்தமரும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்புகளை கொடுக்கும். லாபங்கள் பிரமாதமா இருக்கும். மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். உங்க ராசிக்கு விரையாதிபதியும் அதே புதன் பகவான் மாத முற்பகுதியில தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். மாத பிற்பகுதியில லாபஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல வந்தமரும் காரணத்தினால லாபங்கள் ஓரளவுக்கு இருக்கும். ஆனா சேமிச்சு வைக்கவும் பழகிக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பெரிய அளவுல இந்த காலகட்டத்துல கடன் வாங்க வேண்டாம். நிறைய ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா பயணங்கள், பணி சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நிச்சயம் ஏதாவது ஒரு இடத்துக்கு பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. லாபஸ்தானாதிபதி மாத முற்பகுதியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். அரசாங்கத்தின் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். அரசாங்கத்துல நிறைய நல்ல பெயர் கிடைக்கும். தந்தை செய்யும் தொழிலை எடுத்து சேரவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெரிய தொழில்கள் செஞ்சு நல்ல லாபங்கள் காணக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு கடகமனையில, அதாவது லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல வந்தமர போறார். இந்த காலகட்டத்திலையும் புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வேலையில நல்ல திருப்திகரமான சூழல் இருக்கும். நிம்மதியான சூழல் இருக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். சகல விதத்திலையும் சூரியன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோக பலன்களை தான் கொடுக்கிறார். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலய வழிபாடு செய்யறதும், சனிக்கிழமை தினங்கள்ல சனி பகவான், ஆஞ்சநேயர் மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் அகலும், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.